தற்போதைய அண்மை செய்தி, சிவகாசி அருகே பள்ளி திருத்தங்கல் அரசு பள்ளியில் பணிகளை புறக்கணித்து ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டத்தில் பீர் பாட்டிலால் ஆசிரியரின் மண்டை உடைக்கப்பட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சிவகாசி அருகே பள்ளி திருத்தங்கல் அரசு பள்ளியில் பணிகளை புறக்கணித்து ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். சிவகாசி அருகே திருத்தங்கல் அரசு பள்ளியில் பணிகளை புறக்கணித்து ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். இந்த போராட்டத்தில் பீர் பாட்டிலால் ஆசிரியரின் மண்டை உடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்வு அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் அர்ஜுனன். வணக்கம் அர்ஜுனன், இது குறித்தான விரிவான தகவல்.
வணக்கம் சிக்கந்தர். சிவகாசி அருகே திருத்தங்கல் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மது போதையில் வந்த மாணவர்களை தட்டி கேட்ட ஆசிரியரை மது பாட்டிலால் தாக்கி மண்டை உடைத்த சம்பவம் நேற்று அரங்கேறியது. அதனைத் தொடர்ந்து காயம்பட்ட ஆசிரியர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் ஆசிரியர்களுக்கு பாதுகாப்பு கோரி தற்போது அங்கு சக ஆசிரியர்கள் பள்ளி வளாகத்தில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த காலை முதலே உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களிடம் போலீசார் தற்போது பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். தொடர்ந்து பாதுகாப்பிற்காக போலீசார் இங்கே பணியமர்த்தப்பட வேண்டும். மாணவர்கள் மத்தியில் ஆசிரியர்களுக்கு பாதுகாப்பில்லை என்ற கோரிக்கையை முன்னிறுத்தி தற்போது உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சிவகாசி திருத்தங்கல் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சுமார் 1000 பேர் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் சமூக அறிவியல் பயிலும் அருள்முருகன், குருமூர்த்தி ஆகிய 2 மாணவர்கள் மதிய உணவு இடைவெளியின் போது மது அருந்திவிட்டு பள்ளிக்கு வந்ததாக கூறப்படுகிறது. இதை அறிந்த சமூக அறிவியல் ஆசிரியர் சண்முக சுந்தரம் இரு மாணவர்களையும் தடுத்து நிறுத்தி அவர்களை தலைமை ஆசிரியரிடம் அழைத்துச் செல்வதாக தெரிவித்துள்ள நிலையில் தாங்கள் வைத்திருந்த பீர் பாட்டிலால் ஆசிரியரை தாக்கி மண்டை உடைத்த சம்பவம் நேற்று அரங்கேறியது. சிக்கந்தர்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி அர்ஜுன்.